புரட்சித்துறை அம்மா அவர்கள் தமிழகம் முழுவதும் எங்கெல்லாம் சுற்றுப்பயணம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வந்து அம்மா வர்றதுக்கு முன்னாடியே வந்து அம்மா இந்த இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வருவாங்க, இவ்வளவு நேரம் பேசுவாங்க, இந்த இடத்துல இருந்து இந்த ஊருக்கு போறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும், அந்த இடத்துல பேசுவாங்க, இந்த சந்தில இந்த டீ கடை இருக்குது, இந்த பொந்துல இந்த டீ கடை இருக்குது, இந்த இடத்துல இது இருக்குது, அது அத்தனையும் அத்துப்படி. செங்கோட்டையன் சாதாரண ஆள் கிடையாது, அத்தனையும் அவருக்கு அத்துப்படி. அம்மா வந்து ஒரு தஞ்சாவூர்ல பேசுறாங்கன்னா தஞ்சாவூர்ல மட்டுமே வந்து செங்கோட்டையன் கான்செப்ட் பண்ண மாட்டார். தஞ்சாவூரை சுத்தி இருக்கிற அத்தனை ஒன்றியம், நகரம், பகுதி, கிராமம் எல்லாரோடும் பேசுவார். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர்கிட்ட பேசுவார். ஒவ்வொரு தொண்டனையும் பேர் சொல்லி அழைப்பார். அந்த அளவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்தவர். அப்ப பேசி அந்த அளவுக்கு அதை கரெக்டா அவருக்கு அந்த அம்மாவுடைய ப்ரோக்ராமை கரெக்டா செஞ்சு கொடுப்பார். அலைன்ஸும் பேசுவார், கூட்டணிக்கும் அம்மா அவரை நம்பி அனுப்புவாங்க. ஆக விஜய் அவர்களுக்கு நிச்சயமா அவர் பயன்படுவார். அவர் கூட்டணி அந்த பிரச்சாரம் எல்லாத்துக்கும் அவர் நிச்சயமா பயன்படுத்துவார். விஜய் அவர்களும் அவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய மூத்தவர்களும் முன்னோடிகளும் முன்னாள் அமைச்சர்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் பல பேர் தாவேக்காவை நோக்கி படையெடுக்க காத்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் தவெக அடுத்த டிசம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய எழுச்சி.